வணக்கம், மதுரை மாவட்டம் MRP ப்ரொமோட்டர்ஸ்லேருந்து பேசுகிறோம். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க இடம் வந்து சரியாக மாங்குளம் போகிற வழியில், மாங்குளத்துக்கு முன்னாடியே ரோட்டின் மேலேயே இருக்குது. மொத்தம் வந்து 1 ஏக்கர் 60 சென்ட்டு. அந்த வீடு வர இடம் 1 ஏக்கர் 60 சென்ட்டு. ஃபுல்லாக கரும்புங்க. Free Current இருக்குது. பக்கத்துலேயே கால்வாய் பாசனம் இருக்குது. நெல் போட்டிருக்காங்க பாருங்கள். மிகச்சிறந்த இடம். இங்கே இப்போ சென்ட்டு வந்து 2 ரூபாலேருந்து 2000 ரூபா வர கூட சொல்கிறாங்க. நமக்கு வந்து இப்போ அந்த பார்ட்டி வந்து சரியான நீட்டில் இருக்கார். ஸோ 1.5 லட்ச ரூபா தான் கேட்குறாரு ஃபைனல் ப்ரைஸு. இதில் என்ன பியூட்டினா, இதுக்கு அந்த பக்கமும் ரோடு கிடைக்கும். இது ஒரு ரோடு, 100 அடி முகப்பு கிடைக்கும். நம்மளே டேப்பை வச்சு அளந்து பார்த்தோம். அந்த பக்கமும் ரோடு கிடைக்கிது. ஆனால் அந்த ரோடு வேணும்னா நம்ம ஒரு 10 சென்ட் இடம் மட்டும் வாங்கணும். அதை தாண்டி ரோடு அவ்வளோதான். ஸோ அந்த 10 சென்ட் வாங்குறது கூட நம்ம ஆவணம் செஞ்சு வாங்கி தரலாம் ஃபியூச்சரில். ஃபுல்லாக கரும்புங்க. இடம் பார்த்தீங்கன்னா 100 அடி முகப்பு, ரோடு முகப்பு, அந்த வீடு வர எண்டிங்கு. தயவுசெய்து இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க விரைவாக தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.